மிக மிக முக்கியமான ஒரு செய்தி, மோடிக்கு இந்த முறை மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய, அவர்கள் வெற்றி பெறுவதற்கு அதற்கான விஷயங்களை தட்டிவிடக்கூடிய இடமாக மாறக்கூடியது மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம், அதே போல பீகார் ஆகிய 3 மாநிலங்கள். அவைதான் மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களை செய்ய போகிறது என்கிற விஷயங்கள் தான் தொடர்ந்து கிரவுண்ட் ரிப்போர்ட்ஸாக வந்துகிட்டு இருக்கிறது. இந்த 3 மாநிலங்களில் மட்டும் சுமார் 120 130 சீட்டுகள் இருக்கிறது. நமக்கு மகாராஷ்டிராவில் பார்த்தா ஒரு 48 சீட்டு, பீகாரில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 40 சீட்டு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கத்தில் ஒரு 42 சீட்டு, கிட்டத்தட்ட 130 சீட்டுகள் அப்படிங்கிறது சாதாரணமானதில்லை. கடந்த முறை இந்த மாநிலங்களை பொறுத்தவரை அங்கே ஒரு 18, இங்கே கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேலே, இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 40, ஒரு 80லேருந்து 85 சீட்டுகள் அந்த 130 கடந்த முறை இவர்கள் வாங்கியிருந்ததன் காரணமாகத்தான் பாஜகவுக்கு அந்த இடத்துல 300 அப்படிங்கிறது கிடைத்தது. இந்த 80 சீட்டுகளை குறி வச்சு காலி பண்ணாலே பாஜக இந்த முறை பெரும்பான்மை அல்ல, அந்த எண்ணிக்கையை கூட பக்கத்தில் போக முடியாது அப்படிங்கிறது தான் பலவிதமான விஷயங்களில் இந்தியா கூட்டணி குறிப்பாக இந்த 3 மாநிலங்களில் காய்களை நகர்த்தி வருகிறது கனகச்சிதமாக. மிக முக்கியமாக மகாராஷ்டிரா எப்படி மோடியை இந்த முறை பிரதமராக்காமல் தடுக்கப் போகிறது, உத்தவ் தாக்கரே அதை செய்து முடித்ததற்கான சாத்தியக்கூறு எப்படி இருக்கிறது என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. பெரும்பாலும் சினிமாவில் மாத்திரமல்ல, அரசியலை பொறுத்தவரையிலுமே இந்த ரிவெஞ்ச் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதுக்கு எப்பயுமே ஒரு கிரவுண்ட் உண்டு. நீங்கள் என்னை வீழ்த்தினீர்கள் அல்லது நீங்கள் என்னை உடைத்தீர்கள், நான் மீண்டும் வந்திருக்கிறேன், உங்களை வெற்றி கொள்வேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃபேன் பேஸாக, அதை நான் வீழ்த்தப்பட்டேன், என்னுடைய கட்சி உடைக்கப்பட்டது, நான் வஞ்சிக்கப்பட்டேன், இதை வந்து நான் மறுபடியும் மக்களுடைய துணையோடு வெற்றி பெறுவேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு பேஸ் எப்பயுமே உண்டு. நம்ம கடந்த காலத்தில் பலவிதமான காலகட்டங்களில் பார்த்துருக்குறோம். உதாரணத்துக்கு என்டி ராமாராவ் அவர்களுடைய 101வது பிறந்த நாள், அவர் வந்து உடல்நலம் சரியில்லாமல் வெளிநாடு போயிருந்த போது அவர் கட்சியில் இருந்த இன்னொருத்தர் நான் தான் சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு ஆட்களை கூப்பிட்டுட்டு போறேன்னு தனியாக ஆட்சி அமைக்க முயற்சி பண்ணது, காங்கிரஸுக்கு அவர் வந்து திரும்ப ரெபியூட்டல் கொடுத்தது அப்படிங்கிறத தொடங்கி பல காலகட்டங்களில் நடந்திருக்கிறது. இப்போ இப்படியான விஷயங்கள் இருக்கும் பொழுது மகாராஷ்டிராவில் இன்னைக்கு ஸ்டார் ஸ்பீக்கராக மட்டுமல்ல, இந்தியா கூட்டணியை தன்னுடைய தோள்களில் சுமந்து கொண்டு சென்றிருப்பது அப்படின்னா உத்தவ் தாக்கரே அவர்கள். சிவசேனா யார் ஒரிஜினல் சிவசேனா அப்படிங்கிற அந்த பிரச்சனை, அது தொடர்பான விஷயங்களில் தொடங்கி மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மராட்டி ஓட் பேங்கை கன்சாலிடேட் பண்ணக்கூடியவராகவும் உத்தவ் தாக்கரே மாறி இருக்கிறார். அவருடைய பேச்சுக்கள் என்பது மோடிக்கு சவால் அளிப்பதாகவும் இந்தியா கூட்டணியை ஒரு பெரிய ஜேர்னிக்கு அழைத்து செல்வதாகவும் தான் இருந்தது. ஏன்னா இந்த பக்கம் சரத்பவார் அவருடைய கட்சி ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு பலமில்லாத ஒரு கட்சியாக இருந்தது. அதையும் உடைச்சு கொண்டு போயிட்டாங்க. அஜித் பவார் அங்கே போயிட்டாருங்கிறத பார்க்குறோம். அசோக் சவான் போன்றவர்கள் காங்கிரஸ்ல இருந்து போய் பாஜகவில் சேர்ந்து ராஜ்யசபா எம்பியாவே ஆயிட்டாங்க. காங்கிரஸுமே கூட அங்கே அவர்களுக்கான ஹோல்டு என்ன என்பதுங்கிற கேள்வி இருந்தது. கடந்த முறை 2019 தேர்தலில் காங்கிரஸ் ஒரே ஒரு சீட்டு ஜெயித்திருந்தது, தேசியவாத காங்கிரஸ் 4 சீட்டு ஜெயிச்சிருந்தது. அதாவது கட்சி உடையாம இருந்த காலகட்டத்திலேயே இப்போ சேர்ந்து உடைஞ்ச பிறகு அவருடைய பலம் என்பது குறைந்திருக்கும்.
அப்படி இருக்கக்கூடிய சூழலில் உத்தவ் தாக்கரே தான் முழுக்க முழுக்க இந்த முறை மோடியினுடைய பிரதமர் கனவை தடுக்கப் போகிறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அது எப்படி சாத்தியம் அப்படின்னு த ஒயரில் ஒரு டீட்டெயில்டு பீஸ் இருந்திருக்கிறது. Why Maharashtra signals decline of the Modi Shah brand of politics. Modi Shah வந்து மோடி அமித்ஷா இவர்கள் இணைந்து வரும் பொழுது மிகப்பெரிய அளவுக்கு அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கொண்டு செல்லும், இந்தியா முழுக்க அவர்களுடைய அலை என்பதை ஒழிந்திருக்கிறது என்பதற்கு உதாரணமாக தான் நாம் இன்றைக்கு மகாராஷ்டிராவை பார்க்க முடியும் அப்படின்னுட்டு MK வேணு அவர்கள் ஒரு விரிவான கட்டுரையை எழுதியிருக்கிறார்கள். நீங்கள் பல விதமாக எழுதியிருக்கிறார். 400 முதல்ல அப்படின்னுட்டு பிரதமர் பேசினார். அந்த 400ங்கிறதுல நோக்கி 272 வந்தால் போதும், அதுவே வந்துட்டா போதும் இல்லை, இப்போ பிஜேபி சிங்கிள் பார்ட்டியாக வந்துருங்கிற லெவலுக்கு தான் பலரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்படியான விஷயங்கள் இருக்கும்போது மகாராஷ்டிரா எப்படி காலி செய்ய போகிறது அப்படிங்கிறதுக்குள்ளே தான் இப்போ நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். கடந்த முறை தேர்தலில் எப்படி ஜெயித்திருந்தார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம பார்க்குறோம், மொத்தம் இருக்கக்கூடிய 48 சீட்டுகளில் அந்த முறை வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியும் அதே போல் சிவசேனாவும் கூட்டணியில் இருந்தார்கள். அதாவது ஒரே கூட்டணியில் இணைந்து நின்றார்கள். ஒருங்கிணைந்த சிவசேனா. பாஜக 25 இடங்களில் போட்டியிட்டு 23 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். சிவசேனா 23ல போட்டியிட்டு 18, உங்களுக்கு 48 இடத்துல 41 இடம் பாஜகவுக்கு கடந்த முறை வெறும் மகாராஷ்டிரால இருந்து மட்டுமே போயிருக்கிறது. அவங்களுடைய அந்த 303ல நீங்கள் 41 கழிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா கிட்டத்தட்ட 260க்கும் கீழே வந்துடும். 268 அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். அப்போ 68 69ல வந்து 270ங்கிற அந்த மெஜாரிட்டி மார்க் அவங்க 33 சீட்டு கூட வாங்கியிருக்கிறாங்க. சாரி 272 அப்படின்னா 31 சீட்டு கூட வாங்கியிருக்காங்க. 10 சீட்டு கம்மியாக போயிருப்பார்கள். இந்த மகாராஷ்டிரா மட்டும் கடந்த முறை இந்த வெயிட்டேஜை கொடுக்காம போயிருந்தா இப்போ அந்த இடம்தான் நம்ம கவனிக்கத்தக்க ஒரு இடமாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் 19ல போட்டிட்டு 4ல ஜெயித்திருந்தார். காங்கிரஸுக்கு ஒரே ஒரு எம்பி தான் கடந்த முறை ஜெயித்திருந்தார்கள். 25 தொகுதியில் போட்டி போட்டு அவங்க இப்போ தனித்து நின்றார்கள். AIMIM Asaduddin ஓவைசிக்கு ஒரு எம்பி. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இண்டிபெண்ட் சுயேட்சையாகவே ஒரு வேட்பாளர் கடந்த முறை எம்பி எலெக்ஷனில் சுயேட்சையாக ஜெயித்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். ஸோ இந்த 41 காலி பண்ணாலே பாஜக கடந்த முறை, ஏன்னா இப்போ இதில் சிவசேனா உடஞ்சிட்டு வந்துருச்சு. பாஜக கடந்த முறை வாங்கி 23ல அவங்களுக்கு அதில் பாதிக்கு பாதியாக உடைச்சாலும் கூட பிஜேபி இந்த முறை பெரும்பான்மை வராது என்பது தான் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்கள் சொல்லக்கூடிய கேல்குலேஷனாக இருக்கிறது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது மகாராஷ்டிராவில் கடந்த முறை ஏன் இவங்க ஜெயித்தார்கள் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். பாஜகவை பொறுத்தவரை ஹிந்துத்துவா ஓட் பேங்க் அப்படின்னா சிவசேனாவுக்கும் ஹிந்துத்துவா ஓட் பேங்க் தான். அவங்க ஹிந்துத்துவாவை பிரதானமாக வைத்து தான், இன்னும் சொல்ல போனால் பாஜகவை விட மிக அதீதமாக தீவிரமாக ஹிந்துத்துவாவை பேசக்கூடியவர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். மோடி அங்கே போன போதுக்கெல்லாம் கூட உங்களுக்கு உத்தவ் தாக்கரேவை தனிப்பட்ட முறையில் தாக்கிலாம் அவர் பெருசாக பேசலை. அன்பாக கொஞ்சம் ஆதரவாக ஒரு அண்ணனை போல நான் உனக்கு அட்வைஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் பிரதமர் பேசினார். ஏன்னா அந்த காமன் ஓட் பேங்க்குக்குள்ளே தனிப்பட்ட முறையில் தாக்கி பேசினா அது பேக் ஃபயர் ஆயிரும் அப்படிங்கிறது மோடிக்கு நல்லா தெரியும். உத்தவ் தாக்கரே, ஆனால் உத்தவ் தாக்கரே அப்படி சாதாரணமாக விடவில்லை. மோடி அப்படியே விட்டீங்கன்னா ஆர்எஸ்எஸ்கே ஆபத்து அப்படின்னு அடிமடியில் கை வைக்கக்கூடிய வேலையை கெஜ்ரிவாலுக்கு முன்பாகவே செய்தவர் உத்தவ் தாக்கரே அப்படிங்கிறத பார்க்கிறோம். கடந்த முறை இந்த அவ்வளோ பெரிய ஸ்விங்குக்கான காரணம் அப்படின்னு நம்ம சொன்னது உத்தவ் தாக்கரேவை பொறுத்தவரை, அதாவது சிவசேனா அடிப்படையில் மராத்தி ஓட் பேங்க், மராத்திய மண்ணை மராத்தியர்கள் அவர்களுக்கான உரிமை அத்தனையும் கிடைக்கணும், அவர்களுக்கான ஆட்சி செய்வது என்பது அவர்களாகத்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிற மராத்தி ஓட் பேங்கை குறிவைத்து உருவான பயணித்த இவ்வளவு நாள் ஆட்சியை பிடித்திருந்த கட்சி தான் மகாராஷ்டிரா கட்சி. அவர்கள் பேசுவது மராத்திய தேசியம் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய அடிப்படை சித்தாந்தமாக கட்சி அவர்கள் கட்டமைத்து வந்தார்கள்ங்கிறத பார்க்கிறோம். விநாயகர் ஊர்வலத்தை பிஜேபியோட பெரிய லெவலில் நடத்தி மும்பையை வந்து அவங்க அவங்களுடைய கைக்குள்ளே கொண்டு வந்தாங்கிறதெல்லாம் நம்ம கடந்த காலத்தில் பார்த்தது. ஸோ மராத்தி ஓட் பேங்க் அப்படியே கம்ப்ளீட்டாக யாருக்கு போகும் அப்படின்னா சிவசேனாக்கு போகும், ஒருங்கிணைந்த சிவசேனாக்கு. இந்த பக்கம் மராத்தியத்தில், அதாவது மகாராஷ்டிராவில் வந்து தங்கி இருக்கக்கூடிய, அங்கேயே வந்து வெவ்வேறு காரணங்களுக்காக, ஏன்னா மராத்திங்கிறது இந்தியாவினுடைய தொழில் தலைநகரமாக மகாராஷ்டிரா இருக்கிறது. அப்படி இருக்கும்போது பலவிதமான தொழில்கள் வெவ்வேறு மாநிலங்களிலிருந்து புலம்பெயர்ந்து வந்து அங்கேயே தங்கி செட்டில்மெண்ட்ஸை ஏற்படுத்தி அங்கேயே அங்கே குடியுரிமை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அங்கேயே ஓட்டெல்லாம் மாற்றிக்கிட்டு வாழக்கூடியவர்கள் அப்படின்னு ஒரு நான் மராத்தி ஓட் பேங்க் இருக்கிறது. இந்த நான் மராத்தி ஓட் பேங்க் அவர்கள் குஜராத்திலிருந்து வந்தவர்களாக இருக்கலாம், பீகார்ல இருந்து, மற்றபடி இங்கே தென்னகத்திலிருந்து போனவர்களாக இருக்கலாம், இப்படி பல பகுதிகளில் இருந்தும் வந்தவங்க இருக்காங்க இல்லையா? இவங்களை குறி வச்சு பாஜக ஒர்க் பண்ணுச்சு. எப்படி நம்ம இங்கே சொல்கிறோமோ தமிழ்நாட்டில் குறிப்பாக திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த பக்கமெல்லாம் தொழில் நிறுவனங்களில் வேலை செய்ய வடக்கிலிருந்து வந்திருக்கிறவர்கள் இங்கேயே அவங்க தங்கி இங்கே குடியுரிமை வாங்கக்கூடியது அல்லது ஓட்டுரிமை, குடியுரிமை என்பதை கூட இந்தியா முழுமைக்குமான அதே குடியுரிமை தான், ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி இதெல்லாம் வாங்கக்கூடிய அந்த விஷயம் இருக்கு இல்லையா? இதை நோக்கி அவங்க நகரும் பொழுது அவர்களை குறிவைத்து பாஜக வேலை செய்கிறதுன்னு ஒரு விஷயம் சொல்கிறோமோ அந்த மாதிரி அங்கே போய், ஏன்னா நாங்கள் ஒரு தேசிய கட்சி, உங்களுடைய குரலை நாங்கள் ஒழிப்போம் என்று சொல்லி அங்கே ஒர்க் பண்ணி நான் மராத்தி ஓட் பேங்கை பாஜக கவர் பண்ணுது. ஸோ ஒரு பக்கம் மராத்தி ஓட் பேங்க்கு சிவசேனா பாஜக கூட்டணிக்கு சிவசேனா இருப்பதனால் வந்து சேருகிறது. நான் மராத்தி ஓட் பேங்க்கு பாஜக சிவசேனா கூட்டணிக்கு பாஜக இருப்பதனால் வந்து சேருகிறது. இப்போ இது ரெண்டும் இணைந்து வரும் பொழுது தான் உங்களுக்கு 48ல் 41 சீட்டை கடந்த முறை அப்படியே ஸ்விங்காக எடுத்துக்கொண்டு அள்ளியது என்டிஏ கூட்டணி அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் தான் நமக்கு சரத்பவாருடைய ரோலில் அவங்க தனியாக நின்னாங்க, காங்கிரஸ் தனியாக நின்னது. காங்கிரஸ் அதுக்கு முன்பு இருந்ததுலேயே ஒரு எம்பியவும் இழந்தார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு 2 எம்பி இருந்தது, அதில் ஒன்று குறைந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். தேசியவாத காங்கிரஸ்க்கு அதற்கு முன்பாக என்ன எண்ணிக்கையில் எம்பிஸ் இருந்ததோ அதே எண்ணிக்கையில் தான் வந்துருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படியாக இருக்கும் பொழுது இந்த கூட்டணி மட்டுமே கிட்டத்தட்ட 51% வாக்குகளை பெற்று கடந்த முறை மகாராஷ்டிராவை இவர்களுடைய கைகளுக்குள் கொண்டு வருகிறார்கள். இப்ப இந்த இடம்தான் பாஜகவுக்கு மோடிக்கு ஆபத்தாக மாறி இருக்கிறது. ஏனென்றால் அடிப்படையில் மராத்தி ஓட் பேங்க் அப்படிங்கிறது நான் மராத்தி ஓட் பேங்கை மட்டும் வச்சு நீங்கள் அங்கே ஜெயிக்க முடியாது. எனவே தான் அவர் ஷிண்டேவை வச்சு ஒரு மராத்தி முகமாக அவரை காட்டலாம். ஏன்னா அவர் ஒரிஜினல் சிவசேனான்னு கிளைம் பண்ணுறாரு. இன்னொன்று சின்னம் அவர்களிடம் தான் இருக்கிறது. பாஜக ரெண்டு கட்சியும் உடைச்சது. உடைச்சு யார் வந்து தன்னோடு கூட்டணி சேர்ந்தார்களோ அவங்களுக்கு அந்த கட்சியினுடைய சின்னங்களை வாங்கி கொடுத்து விட்டது. தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டதுனால அது அப்படி வந்தது தான். ஸ்பீக்கர் உத்தரவிட்டது என்றாலும் பாஜக சொல்லி வந்ததாகத்தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா சரத்பவாருடைய சின்னம் இன்றைக்கு அஜித் பவார்கிட்ட இருக்கு. அதே போல் சிவசேனா இவருடையது உத்தவ் தாக்கரே கிட்ட இல்லை சின்னம் ஷிண்டே கிட்ட இருக்கு. இப்போ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க எந்த அளவுக்கு நம்ம பேசினாலும் கூட கிராமப்புறங்கள் வரைக்கும் அந்த கட்சினா அதுதான் சின்னம்னு போய் பதிந்த சூழல்ல அதை எந்த அளவுக்கு இவங்க கொண்டு போய் பிரச்சாரத்தில் செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அஃப்கோர்ஸ் அவங்க கிளைகளை முழுக்க விஸ்தீரணம் செய்திருந்தாலும் முழுக்க பரப்பி இருந்தாலும் கூட அது எந்த அளவுக்கு ரீச் ஆச்சு. ஏன்னா பலரும் கூட நம்ம ஒரு உதாரணத்துக்கு உள்ளூர் உதாரணத்தை எடுத்தோம்னா தங்கத்தமிழ் செல்வன் அவர்கள் இப்போ தேனியில் நிற்கிறாரு, டிடிவி எதிர்த்து நிற்கிறாரு. அவர் கடந்த எலெக்ஷனில் ஓபிஎஸ் எதிர்த்து நின்னார். ஓபிஎஸ் எதிர்த்து அவர் நிற்கும் போது ஓபிஎஸ்க்கும் அவருக்கும் தான் டஃப் காம்படிஷன் இருந்தது. இவர் அதுக்கு முன்னாடி வரைக்கும் அதிமுகவில் இருந்ததுனால அவர் அறிமுகமானது அதிமுக காரராகத்தான். இப்போ ஒரு ஓட்டு போட்டுட்டு வரவங்க கிட்ட கேட்கும்போது யாருக்கு ஓட்டு போட்ட, உனக்கு தான் ஏன் போட்ட, ரெட்டையில தான் போட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இவர் திமுகவுக்கு வந்துட்டு ரெட்டையில நிற்கிற ஓபிஎஸ்ஸை எதிர்த்து இவர் உதயசூரியனில் நின்னாரு. இவருக்கு ஓட்டு போடுவதாக நினைத்து கொண்டு அது ரெட்டையிலன்னு பதிவானதுனால ரெட்டையில ஓட்டை போட்டு ஓபிஎஸ் ஜெயித்த கதையெல்லாம் நம்ம பார்த்தோம். அது ஒரு பெரிய குழப்பம் இருக்கும். பல நேரங்களில் அந்த கட்சியிலே நீண்ட நாள் பயணம் பண்ணிட்டு சின்னம் அப்படின்றத கடைக்கோடி வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கறது தொழில்நுட்ப ரீதியாக இன்றைக்கி நம்ம எவ்வளோ வளர்ந்துருந்தாலும் கூட தொழில்நுட்பம் எல்லாருக்கும் அந்த இடத்துல ஈக்குவலாக போய் சேர்ந்துச்சா அந்த டிஸ்ட்ரிபியூஷன்லாம் தனி ஃபேக்டர். பட் அதை தாண்டி தான் இவர்கள் ஜெயிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கிறது. கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய அந்த சின்னம்னு வைக்கும்போது போகிறதெல்லாம் கழிச்சாலும் கூட அதை தாண்டி இவர்கள் மிக தீவிரமாக நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இதில் சரத்பவார் அவர் எந்த அளவுக்கு பலமாக இருக்கிறார் அப்படிங்கிறது அவருடைய பிரசன்ஸே இந்த முறை பெரிய அளவுக்கு தெரியல. முழுக்க முழுக்க அவங்க கட்சி அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகுதிகள் அதில் ஒர்க்குங்கிறது தான். அவரால் ஒரு ஆக்டிவாக அதில் போன மாதிரி தெரியல. சுப்ரியா சுலே டு அன் எக்ஸ்டென்ட் அவங்களுடைய தொகுதிக்குள்ளே அவங்க லாக் ஆன மாதிரி இருந்துச்சு. ஒரு மாநிலம் தழுவிய லெவலில் சுப்ரியா சுலே போயிட்டு ஒரு பிரச்சாரம் பண்ணாங்க. தேசியவாத கட்சி சரத்பவாரினுடைய மகள், சரத்பவாருக்கு முன்னாடி அங்கே ஸ்டேட்டில் அதிகாரத்தில் இருந்திருக்கிறார், சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்திருக்கிறார். இவ்வளவும் இருந்தாலும் கூட இன்னைக்கு கட்சியோட ஸ்ரீமான் அஜித் பவாரோட தான் அதிகாரத்தில் இருக்கிறதுனால பலரும் போயிட்டாங்க. கட்டமைப்பே அவங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்கா? கடந்த முறை ஜெயித்த அந்த 4 இடமே அவங்க ரிட்டைன் பண்ணணும்னா அவங்களுக்கான பலம் என்பது காங்கிரஸும் உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனாவும் கொடுத்தாதான் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. இதை தாண்டி அவங்களுக்கான எண்ணிக்கை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆதித்யா தாக்கரேவை டு ஒன் எக்ஸ்டென்ட் இந்த முறை பல இடங்களில் பிரச்சாரங்களுக்கு இறக்கி விட்டிருந்தார்கள். ஆதித்யா தாக்கரே பேக்ல இருந்து பல விதமான விஷயங்கள், சோஷியல் மீடியா கேம்பெயின்ல இருந்து பல விஷயங்களையும் பார்த்துக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரியான குறிப்புகளும் இருக்கு. ஆனால் பாஜகவினுடைய இந்த ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை இவர்கள் எப்படி உடைக்கப் போகிறார்கள் அப்படிங்கிற கேள்விக்கான பதிலாகத்தான் இந்த முறை இவர்கள், அதாவது மற்ற எல்லா எலெக்ஷனையும் விட, ஏன்னா நீங்கள் கடந்த முறையே சிவசேனா பாஜக கூட்டணியில் இருந்தாலும் கூட அது எப்படின்னா அடுத்து ஒரு 3-4 மாதத்தில் மகாராஷ்டிராவில் எம்எல்ஏக்கான எலெக்ஷன்ஸும் வரும். அந்த எம்எல்ஏ எலெக்ஷனில் உங்களுக்கு நீங்கள் சீட் அதிகம் எடுத்துக்கோங்க, ஏன்னா நீங்கள் ஸ்டேட் பார்ட்டி. ஸோ சிவசேனாக்கு அதில் சீட் அதிகம் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு நாங்கள் குறைச்சிக்கிறோம் அந்த சீட்ஸ்ன்னு சொல்லிட்டு எம்பி எலெக்ஷனில் கூடுதலாக வாங்கினார்கள். பட் அதற்கு பிறகு நடந்த எலெக்ஷன்ஸில் அவர்கள் சீட்டு பங்கு பிரிச்சுட்டு அதில் அதிகமாக பாஜக தான் ஜெயித்தது. அதனால தான் அவங்களுக்குள்ள அந்த மோதலே வந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த முறை அஃப்கோர்ஸ் எம்எல்ஏக்கான எலெக்ஷன் பின்னாடி இருந்தாலும் கூட லோக்கல் பிரச்சனைகளை தான் முன்வைத்து பெரிய அளவுக்கு சிவசேனா பிரச்சாரங்களை முன்னெடுத்திருக்கிறது. மோடியினால் மகாராஷ்டிரா எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது, அதாவது நம்ம இங்கே பார்க்கலாம். ஒரு உதாரணம்னா நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக எடுத்துக்கிட்டால், நான் ஒடிஷாவையும் சேர்த்து சொல்கிறேன், தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலங்கானா, ஒடிஷா, இந்த 5 மாநிலங்களை நீங்கள் எடுத்துக்கோங்க. கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, கேரளா, ஒடிஷா 6 வரைக்கும் எடுத்துக்கிட்டா இந்த 6 ஸ்டேட்லேயுமே ஒரு ஆளுங்கட்சி கூட பாஜகவோடு கூட்டணியில் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, இந்த 6 ஸ்டேட்டுமே பாஜக எங்கள் மாநிலத்துக்கு போதுமான வரி கொடுக்காமல் வஞ்சித்திருக்கிறது அப்படின்னு 6 மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் அவங்கவுங்க பிரச்சாரத்தில் முன்வைக்கிறாங்க. இதே பரப்புரையை அங்கே உத்தவ் கை வைத்திருக்கிறார். பெரிய அளவுக்கு தொழில் நகரமாக இருக்கிறது. கேபிட்டல், அதாவது நம்ம தொழில்துறைக்கான கேபிட்டல்னா அது மகாராஷ்டிரா தான். ஆனால் நம்முடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்து அத்தனை விஷயத்தையும் எந்த அளவுக்கு இவங்க செஞ்சிருக்கிறாங்க, ஒரு ஸ்டேபிளான கவர்மெண்ட் இல்லாமல் எந்த அளவுக்கு இந்த இடம் பாடுபட்டு இருக்கிறது அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்புகிறார். ஏன்னா அவங்க வந்து ஒரே ஒரு முறை ஓட்டு போட்டு மூன்று முறை அவங்க 4 சீஃப் மினிஸ்டர்ஸை பார்த்துட்டாங்க. ஏன்னா அவங்க ஆரம்பத்தில் பாஜக சிவசேனா கூட்டணிக்கு வாக்களித்தார்கள். அதன்படி உத்தவ் தாக்கரே முதலமைச்சராக இருந்தார். அப்புறம் என்ன பண்ணாங்க, கூட்டணியில் பிளவு ஏற்பட்டு பிரிஞ்சு போன உடனே தேவேந்திர ஃபட்னாவிஸ் பாஜக முதலமைச்சரானது. பிறகு என்ன பண்ணாங்க, இங்கிருந்து உடச்சிட்டு போய் மறுபடியும் அங்கே சேர்ந்து உத்தவ் தாக்கரேவே வேறொரு கூட்டணியில் முதலமைச்சராக்கினாங்க. அது முடிஞ்சு கட்சியை உடைச்சி ஷிண்டே ஒரே ஒரு ஓட்டு போட்டுட்டு நீங்கள் 4 முதலமைச்சரை பார்த்துருக்கிறீங்க. இந்த மாநிலம் ஸ்திரத்தன்மையற்றதாக, ஆட்சியில் வலுவற்றதாக போனதற்கு பாஜக தான் காரணம். இந்த மாநிலம் ப்ராப்பராக இல்லாமல் போனதுக்கான காரணமான பாஜகவை நீங்கள் தோற்கடிக்க வைத்து உரிய பாடம் புகட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு ரெட்டாரிக்கை உத்தவ் தாக்கரே கையில் எடுத்திருக்கிறார். கூடுதலாக மகாராஷ்டிராவை எந்த அளவிற்கு பாஜக வஞ்சித்திருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் ரெட்டாரிக்காக எடுக்கிறார். இந்த முறை என்ன பிரச்சனை அப்படின்னா, என்டிஏ கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாஜக தன்னுடைய சொந்த பலத்தில் என்ன வெற்றி பெறுகிறதோ அதுதான் அவர்களுடைய வெற்றியாக இருக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. பாஜகவுக்கு ஷிண்டேவிடமிருந்தோ அல்லது அஜித் பவாரிடமிருந்தோ அல்லது மற்ற ஃபேக்ஷன்ஸ், ஒரு ராஜ் தாக்கரே உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க MNS, இவர்களெல்லாம் பெருமளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவதற்கான ஸ்பேஸ் என்பது இல்லை. அதாவது இவங்க வாக்குகளினால் பாஜக ஜெயிக்கக்கூடிய இடத்துக்கு எத்தனை தொகுதிகளில் வரப்போகுது அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்கிறது. ஏன்னா எக்ஸப்ட் பிஜேபி மீதி எல்லாமே அன்ப்ரூவன் ஓட் பேங்காக இப்போ இருக்கும் பொழுது நீங்கள் அந்த ரிஸ்க் எடுக்கிறீங்க. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற வரை எல்லோரும் இவங்க கூட ஒட்டிக்கிட்டு இருக்காங்களே தவிர ஒர்க் அது களத்தில் என்னவா எதிரொலிச்சது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இதே நிலை தான் இன்னைக்கு பீகார்லேயும் மோடிக்கு இருக்கிறது. நிதிஷ்குமாருடைய கட்சி, நிதிஷ்குமார் அடுத்து தன்னுடைய மகனை, நம்ம மைனர் சிறுவனாகத்தான் இருக்கிறார், அவரை உள்ளே கொண்டு வருவதற்கான வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படிங்கிறதால ஜேடியூக்குள்ள மிகப்பெரிய புகைச்சல். பாஜக பீகாரில் இந்த முறை ஜெயிக்கக்கூடிய சீட்டுகள் பாஜக தன்னுடைய சொந்த செல்வாக்கில் ஜெயிக்கக்கூடிய சீட்டுகளாகத்தான் இருக்கும். நிதிஷ்குமாரோட ஓட் ஷேர்ஸ் அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு அப்படிங்கிற மாதிரியான கிரவுண்ட் ரிப்போர்ட்ஸும் வருகிறது. ஏன்னா இது கூட பரவாயில்ல, நம்ம ஒரு ஓட்டு போட்டுட்டு 3 வெவ்வேறு முதலமைச்சர்கள் 4 முறை பதவியேற்றதை இங்கே பார்த்தோம். ஆனால் பீகார் அதை விட மோசம். ஒரே ஆளே 5 வருஷத்தில் 3 முறை முதலமைச்சராக பதவியேற்றிருக்கார். ஒரே ஆள் 3 முறை வெவ்வேறு விதமாக பதவி பிரமாணம் எடுத்தது அப்படிங்கிறது அங்கே தான் நடந்தது. பாஜக கூட்டணியில் நின்று ஒரு முறை, அடுத்து தேஜஸ்வி கூட சேர்ந்து ஒரு முறை, மறுபடியும் பாஜக கூட சேர்ந்து மறுபடியும் ஒரு முறை நிதிஷ்குமார் எனும் நான் அப்படின்னு எடுத்திருக்காரா? அவருடைய கட்சியை இன்னைக்கு அவங்களுடைய நிர்வாகிகளே பேக்கில் நிற்கிறாங்களா? ஏன்னா அவரையே சைலண்ட் பண்ணிட்டாங்க. நிதிஷ்குமாரே இந்த முறை ரொம்ப ஆக்டிவாக எலெக்ஷன்ஸில் இறங்கி பாஜகவினுடைய கூட்டங்களில் அவர் கலந்து கொண்டதோ, தன்னுடைய பிரச்சாரங்களை தீவிரமாக எடுத்துகிட்டு போனது அப்படிங்கிறதெல்லாம் இந்த முறை இல்லாமல் தவறி இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ ரொம்ப முக்கியமாக மகாராஷ்டிரா இந்த முறை மோடியினுடைய அந்த 400 என்கிற கனவையும், இன்னும் சொல்ல போனால் அந்த ஹாஃப்வே மார்க், பாதி தூரம் 272 என்கிற மேஜிக் நம்பர் ஜெயித்தால் நீங்கள் வெற்றி பெற்றவர்கள் ஆகிறீங்கிறது இல்லையா, அதுக்கே பெரிய டென்ட்டை ஏற்படுத்தக்கூடியதாக மகாராஷ்டிரா இருக்கும் அப்படின்னு தான் பல பொலிட்டிக்கல் அப்சர்வர்ஸும் குறிப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எக்ஸிட் போல்ஸ் நமக்கு கடைசி நாள் வாக்கு 7வது கட்டம் ஜூன் மாதம் 1ஆம் தேதி தேர்தல் மாலை 6 மணிக்கு முடிகிறது அப்படின்னா 6 மணிக்கு பிறகு எக்ஸிட் போல்ஸ் ரிலீஸ் ஆகும். அந்த எக்ஸிட் போல்ஸ் எப்படி இருக்க போகிறது, போல்ஸ் ஆஃப் போல்ஸ் எப்படி இருக்க போகிறது, இது அத்தனை விஷயங்களையும் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் விரிவாக பேசலாம். Maharashtra it is going to be a decisive factor in this election அப்படின்னா நமக்கு இப்போதைக்கு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அடுத்தடுத்த நிலைகளில் இந்த டெவலப்மெண்ட்ஸை பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.